நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் எட்டு வண்டிகள். முன்னாடி பைக்கு பந்தயம் அப்புறம் அப்ப இல்ல. மதுரை மாவட்டம் மாடு போடுங்க, போடு போடு போடு, இழுத்து போங்க.
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்.
பைக் வாங்கயா, கார் போட்டு. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு போட்டுக்கார். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி அவர்களுடைய மாடு.
கொஞ்சம் மெதுவா ப்ரோ.
அப்படியே போட்டு அப்படியே போட்டு பெரிய ரோடு போய் ஓட்டிக்கலாம். சாரதிகளை யாரும் மாடு ஓட்ட வேண்டாம், கவனமா வாங்க. ஒரு கிலோமீட்டர் தான் போய் திரும்பணும்னு ஓட்டிக்கலாம். பாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு, தூத்துக்குடி மாவட்டம் ஜக்கமால்புரம் எம் எஸ் கமலா. தற்பொழுது நான்காவதாக காரைக்குடி கார்போட்டோ கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ வாலிப்பாறை வாசகர் சாசினி அவர்களுடைய மாடு. தற்பொழுது மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கான் வட்டாரம் கனி பிரதர்ஸ். நான்காவதாக காரைக்குடி, ஐந்தாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை. நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி நீலகண்டன் வீரராகவபுரம் கரண். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணன். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு, தூத்துக்குடி மாவட்டம் ஜக்கம்மாள்புரம் எம் எஸ் கமலா. ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கம்மாள்புரம் செல்வம் சோலை. நான்காவதாக வெள்ளையபுரம் கவனம் செல்வண்ண பெரியவர்கள் போய் ஓட்டிக்கலாம், பரிசு கட்டியே வாங்க. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் வட்டானம் கனி பிரதர்ஸ். ஓட்டி வருகின்ற சாரதி பிரகாஷ் கந்ததேவி kutty prabha. ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யாஸ்ரீ வாலிப்பாறை வாசகர் சாசினி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. மாவட்டம் பேராவூரணி தாலுகா கரம்பக்காடு செங்காந்தல். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து சரி, முதலாவதாக மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து ஜக்கம்மாள்புரம் எம் எஸ் கமலா, மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பகாடு செங்காந்தல். நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான், வட்டானம் கனி பிரதர்ஸ். மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு. கவனம் கவனம் கவனம். போடும் கார் போட்டும், பைக் போங்க, கார் போங்க, போங்க, பாரத போங்க. போட்டுமுனே காரு, கார் போட்டுமுனே, கார் போனே, கார் போனே, இழுத்து போங்க. ஆ, இன்னி ஓட்டிக்கிறீங்க. முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு, தூத்துக்குடி மாவட்டம் ஜக்கமால்புரம் எம் எஸ் கமலா. இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ். முன்னாடி போற பைக் போ, முன்னாடி போற பைக் போ, மாடு கூட ஒரு பைக் போ. ஆ, அப்படியே நார்மலா போகணும். மூன்றாவதாக வட்டானம் கனி பிரதர்ஸ் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரதன்யாக மருங்கூர் என் எஸ் எம் அப்துல் காதர் அவர்களுடைய மாடு. மொத்த எட்டு வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்த எட்டு வண்டிகள். போட்டுக்கார். முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம். அப்படியே போட்டு ஐயா பைக் போங்க, பைக் போங்க, பந்தயத்தை பேச விடுங்க, நல்லா இருக்கு, முன்னாடி போங்க. முதலாவதாக மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து பூம்பங்குக்கா காலையில ஜக்கம்மாள்புரம் எம் எஸ் கமலா, மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு. ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கம்மாள்புரம் செல்வம் சோலை. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ், கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ வாலிப்பாறை வாசகர் சாசினி அவர்களுடைய மாடு. நான்காவதாக வெள்ளியபுரம் யூசுப் அஜ்மல் கான் வட்டானம் கனி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் வேல்வரை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி.
தற்பொழுது ஆறாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புலிமலைப்பட்டி முனிச்சாமி, மதுரை மாவட்டம் திருவாதவூர் எஸ் எம் பிரதர்ஸ். ஏழாவதாக கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர்ஸ். ஐயா போங்கய்யா, கோச்சுக்கிறாம போங்கய்யா, பைக்கு பெரிய ரோடியா, கொஞ்சம் ஒத்துழைப்பு போறீங்க, போய் கொடி திருப்புறாள் முன்னாடி போங்கய்யா, மாடு ஓட்டுறாங்கய்யா. அற்புதமான மாடுகள், தலை சிறந்த சாரதிகள். தூத்துக்குடி மாவட்டம், மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், தஞ்சை மாவட்டம். எட்டு மாடு, எட்டு மாடு தான் மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலாவதாக மதுரை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் இணைந்த சின்ன மாங்குளம் அழகு ஜக்கம்மாள்புரம் எம் எஸ் கமலா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ கலக்கமங்கலம் மேல்பா.
எடுத்துங்க எடுத்துங்க எடுத்து எடுத்துங்க. பின்னாடி ஒன்றா தான் வரும், போய்க்கலாம்.
தற்பொழுது இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ வாலிப்பாறை வாசகர் சாஸ்தினி.
மூவ் பண்ணு மூவ் பண்ணு மூவ் பண்ணு மூவ் பண்ணுங்க.
மூன்றாவதாக திருப்புனவாசல் கலக்கமங்கலம், நான்காவதாக வெள்ளையபுரம் வட்டாரம், ஐந்தாவதாக மருங்கூர், ஆறாவதாக பொன்பேத்தி புலிமலைப்பட்டி, ஏழாவதாக பெரிய கோட்டூர். எட்டு மாடுகள். சக்கமால்புரம் செல்வமா, நாட்டாணி சூர்யாவா, மாவடுகுறிச்சி கௌதமா, மாவிலங்காவையில் முருகேசனா, திரு பரவாக்கோட்டை பிரகாஷா. எங்க பார்ப்போம். கொடிக்கு இரண்டாயிரம், கொடிக்கு இரண்டாயிரத்தி ஒண்ணு, எல்கைக்கு ஐம்பதாயிரத்தி ஒண்ணு. மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? பாண்டிய மன்னனின் கோட்டையா, வேலு நாச்சியாரின் கோட்டையா, விஜய ரகுநாத தொண்டைமானின் கோட்டையா? எங்கே பார்ப்போம். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் மாவட்டம் ஜக்கமால்புரம் எம் எஸ் கமலா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ வாலிப்பாறை வாசகர் சாசினி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிவைடர் கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் கொட்டாங்கரையில் நீலாவதி அவர்களுடைய மாடு. நான்காவதாக பெரிய ஹோட்டல் ஆலம்பாடி காளிதுணை கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் வேல்வரை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி அவர்களுடைய மாடு. தற்பொழுது ஐந்தாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அப்துல் காதர். ஆறாவதாக கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர். நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்த எட்டு வண்டிகள். வேல்வரை அருள்மிகு ஐந்து வேம்பு காளியம்மன் ஆலய ஆடி சிறப்பு உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு வேல்வரை கிராமத்தார்கள் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்ப.
மாபெரும் மாட்டு வண்டி பந்தய விழா சிறப்போடு வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு, தூத்துக்குடி மாவட்டம் சக்கம்மாள்புரம் எம் எஸ் கமலா அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்வம் சோலை. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ வாலிப்பாறை வாசகர் சாசினி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. தற்பொழுது மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவடிக்குறிச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி அரி.
ஓகே, முன்னாடி போயிடும்.
நான்காவதாக தஞ்சை மாவட்டம். எட்டு மாடுல மூணு மாடு தனியா. முத மாடு மதுரை மாவட்டம் அவர்களுடைய மாடு. மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து கமால் மாமா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவு. ஆ ஆ ஸ்லோ பண்ணிக்கங்க, ஸ்லோ பண்ணிக்கங்க. இதுதான் இதுதான் அப்படியே ஸ்லோ பண்ணிக்க. மாட்டை மாத்தி விடு செல்வன்னு. சோழ இறங்கி மாட்டை மாத்தி விடுங்க. கொடி வந்துருச்சு, மாட்டை மாத்தி விடுங்க, மாட்டை மாத்தி விடுங்க. ஏ சூர்யா மாட்டை மாத்தி விடு, மாட்டை மாத்தி பச்சை கொடி kutty prabha மாட்டை மாத்தி விடு, வண்டி நிக்குது. கவனம். இருங்க இருங்க, மாடு போ.
மெதுவா மெதுவா தள்ளி கொஞ்சம் தள்ளி தள்ளி நிப்பாட்டு நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. ஏ இல்லை இல்லை இல்லை, அப்படி திருப்பி விடுங்க.
கொடியா கொடியா வாங்க. இல்லை இல்லை இல்லை, ஒரு ஆளா ஒரு ஆளா கொடுங்க.
திருப்பு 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 திருப்பு. ஆ போயிரு.
முதல் கொடியெடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து சின்ன மாங்குளம் அழகு ஜக்கமால்புரம் எம் எஸ் கமலா.
மெதுவா மெதுவா இரு, மெதுவா வந்து
கார் போட்டும், கார் போட்டும், பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்க, காரை ஒதுக்குங்க. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ வாலிப்பாறை வாசகர் காசினி சூர்யா காரகட கவனா.
முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
மூன்றாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி. நான்காவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி.
ரைட்டாக போய்ங்க.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக மதுரை மாவட்டம் திருவாதவூர் எஸ் எம் பிரதர்ஸ் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் கீழச்சேரி.
ஆ ஓகே, போய்க்கலாம்.
ஆறாவதாக மருங்கூர் கார் போங்க, லேச போய்க்கு நின்னோம். முதல் கொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து சின்ன மாங்குளம் அழகு தூத்துக்குடி மாவட்டம் ஜக்கம்மாள்புரம் எம் எஸ் கமலா அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கம்மாள்புரம் செல்வம் சோலை. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ வாலிப்பாறை வாசகர் சாசினி அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ்
கொஞ்சம் போய்க்கலாம். இந்த சைடில் வச்சுக்கோங்க.
கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் நீலாவதி அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி அரி.
நல்லா சைடில் போங்க.
பசுகடக்க கவனம். தற்பொழுது நான்காவதாக கார்லேச போங்க பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புலிமலைப்பட்டி முனிச்சாமி மதுரை மாவட்டம் திருவாதவூர் எஸ் எம் பிரதர்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்துரு. எட்டு மாட்டுல நாலு மாடு தனியா. முதல் கொடி எடுத்து முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்து ஆட்டாணி சூர்யாவா ஜக்கமால்புரம் செல்வமா சின்ன மாங்குளம் அழகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வையா?
கொஞ்சம் போய்க்கலாம், கொஞ்சம் போய்க்கலாம்.
எங்க பாப்பா ஐம்பதாயிரத்தி ஒண்ணு காத்திருக்கிறது. வேல்வரை கிராம எம் எஸ் கமலா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கார்லேச போங்க, வீடியோ அட்வான்ஸ் வாங்க, மாடு ஓட்டுறாங்க ரெண்டு பேரும் பிரிக்கையில கவனமா ஓட்டிருங்க. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி. மூணாம் மாடு பின்னாடி ஒரு அண்ணேஷ் ஃப்ரண்ட்ல ஒரு என்ன வரும் அங்கே நிப்பாட்டிக்கலாம். கரெக்ட் போட்டும், அது நம்ம கமிட்டியா போட்டு கார் போட்டு கார் போட்டோம் கார் போட்டும். முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு, தூத்துக்குடி மாவட்டம் ஜக்கம்மாள்புரம் எம் எஸ் கமலா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி வாலிப்பாறை வாசகர் சாசினி அவர்களுடைய மாடு.
நீ ஓராட்டி விடுங்க.
மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். நிப்பாட்ட மாட்டாரா?
இந்த எடுத்துருண்ணே.
ஒரு பந்தயத்தோட ஒரு போட்டோ கூட இல்லை.
ஓகே போய்க்கலாண்ணே.
மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சக்கம்மாள்புரம் எம் எஸ் கமலா சின்னமாங்குளம் அழகு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை. மூன்றாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் தட்டானோயில் லீலாவதி. ஓமினி கணக்கு நல்லா அண்ணே லெப்ட் அணைச்சு நிப்பாட்டத்தியா டிரைவர் என்ன? Malaipatti Munisamy Thiruvathavur S M brothers. பெரிய ரோடு நல்லா ஓட்டிக்கிறீங்க சாரதிகள், வெரசு ஓட்டிக்கிறீங்க. யாரு வேணாலும் எவ்வளவு வேணாலும் வெரசு ஓட்டிக்கிறீங்க. இல்ல சூர்யா மாடு மாறையில கவனமா மாறணும்.
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்.
வெரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க. மாடு அடைச்சின்னா மாடு அறிவிக்க மாட்டோம். அடுத்த மாடு மாறையில கவனமா மாறுங்க. கார் போட்டும் டாடாசி ஓரம் கட்டிக்கிறீங்க நானே டாடாசி கடை கவனம். அல்ல பெரிய ரோடு தாராளமா ஓட்டிக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு
போ போ மாடு விடாது.
பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புலிமலைப்பட்டி முனிச்சாமி.
வளைவு பாலம் தாண்டோன்னா வலது பக்கம் மாடு திரும்பணும், மரம் இருக்கு கவனம். முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்து சின்ன மாங்குளம் அழகு, தூத்துக்குடி மாவட்டம் ஜக்கமால்புரம் எம் எஸ் கமலா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ வாலிப்பாறை வாசகர் சாசினி அவர்களுடைய மாடு.
மெதுவா மெதுவா கொஞ்சம் மெதுவா.
மூன்றாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் நீலாவதி வளைவு கவனா. உடையாந்துருங்க, வீடியோ அட்வான்ஸ் உடையாந்துருங்க, கார் போட்டுமே. பைய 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 கவனமா திரும்பணும். போட்டோம் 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 போட்டோம். கார் போனேன், கார் போங்க, கார் எடுத்து போங்க, மாடு கூட கார் போனே போங்க, கார் முடியாதுங்க வீடியோ.
நான் வந்துரு வந்து கொஞ்சம் போய்க்கலாம் போய்க்கலாம். கீரை போடியா கீரை போடியா
முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு, தூத்துக்குடி மாவட்டம் ஜக்கமால்புரம் எம் எஸ் சினி அவர்களுடைய மாடு.
மெதுவா போ, நான் பார்த்துக்கிறேன்.
மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி. பைய பைய போடு. அப்படியே சன்னமா போய்கிட்டே இருங்க. மூணு மாடு தனியா நாங்க பார்க்கையில நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் மதுரை கோட். முதலாவதாக மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து சின்ன மாங்குளம் அழகு, தூத்துக்குடி மாவட்டம் ஜக்கமால்புரம் எம் எஸ் கமலா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ வாலிப்பாறை வாசகர் சாசினி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திருப்புனவாசல் சுப்பையா. கமிட்டியா இருந்தாலும் நின்னுவாங்க, நாலு மாடு சேர்த்து விட்டுவாங்க. வந்துருச்சு பாருங்க மாடு. நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். முதல் கொடியெடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மலையமாள். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி. நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவடையார் கோவில் தாலுகா பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புலிமலைப்பட்டி முனிச்சாமி திருவாரூர் S M brothers.
மூணு நாள் ஒன்று சேர்ந்துருச்சு.
ஓடு முடிய போது அண்ணே
போய்க்கலாம் போய்க்கலாம்.
எப்ப ஒரு கேமரா பின்னாடி போங்க, மூணு நாள் எடுத்துக்கிட்டு வாங்க. மூணு பேர் எடுக்கிறியா? கார் போட்டும். மொத்தம் எத்தனை கேமரா? மூணு நாள் யாரும் அடைச்சுக்கிறாங்கன்னு பாத்துக்கிறவாங்க போங்க.
இடம் பார்த்து அப்படியே ஒதுக்கிக்கங்க. முதல் கொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு, தூத்துக்குடி மாவட்டம் ஜக்கமால்புரம் எம் எஸ் கமலா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கார்போர்டு காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி வாலிப்பாறை வாசகர் சாசினி அவர்களுடைய மாடு. சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி அவர்களுடைய மாடு.
இன்னும் கொஞ்சம் போய்க்கிங்க.
நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் Pulimalaipatti Munisamy Thiruvarur S M brothers அவர்களுடைய மாடு. ஒன்னு ரெண்டு தனியா, மூணு நாலு தனியா. பொன்பேத்தி புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புலிமலைப்பட்டி முனிசாமி மதுரை மாவட்டம் எஸ் எம் பிரதர்ஸ்.
ஏன்னா ரிசல்ட் மாறிடுச்சு.
நான்காவதாக திருப்புணவாசல் கலக்கமங்கலம். முதல் கொடியெடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு, தூத்துக்குடி மாவட்டம் ஜக்கமால்புரம் எம் எஸ் கமலா கார்போட்டம். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி வாலிப்பாறை வாசகர் சாசினி அவர்களுடைய மார் கார்போட்டம் கார்போட்டம்.
போய்க்கலாம் போய்க்கலாம்.
மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் Pulimalaipatti Munisamy S M brothers Thiruvarur.
இடம் நல்லா கடைஞ்ச இடம் நல்லா கடைஞ்ச
நான்காவதாக திருப்புணவாசல்.
இடம் அப்படி நிப்பாட்டு, நல்ல இடத்துல நல்ல இடத்துல போய்க்க போயிடுங்க.
மாட்டாமுக்கு சொல்லுங்க.
நிப்பாட்டு நிப்பாட்டு.
அப்படியே அப்படியே ஓரமா நிப்பாட்டிக்கங்க, அப்படியே ஓரமா நிப்பாட்டுங்க, அவ்வளவுதான்.
ஏய் ஏன்பா இங்கே வந்து நின்றுச்சு போலயே.